ஹ, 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 ஹ. என்னை பார்த்தவுடன் பயம் வருகிறதா? வர வேண்டும். ஏனெனில் காந்தார நாட்டின் ராஜகுமாரன் நான். என் அன்பு மருமகன்களே, உங்கள் ஆசை மாமா சகுனி வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் நடப்பதை எல்லாம் நான் வானத்தில் இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பெயரை வைத்து இங்கு நிறைய பேர் பேரானந்தம் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். பற்ற வைப்பது, கொளுத்தி போடுவது, தூண்டி விடுவது, இங்கு உள்ளதை அங்கு சொல்வது, அங்கு உள்ளதை இங்கு சொல்வது. சுருக்கமாக சொல்ல போனால் நல்லாயிரு நல்லாயிரு என்று வாய் நிறைய வாழ்த்திவிட்டு வீட்டுக்கு போய் இவன் மட்டும் எப்படா நல்லா இருக்கா என்று சிந்திப்பதுதான் இன்று சில பேரின் வேலையாக இருக்கிறது. ஆஹா ஆஹா ஆஹா, இன்றைக்கு எல்லோரும் உருட்டு உருட்டு என்று உருட்டி கொண்டிருக்கிறீர்களே, அந்த உருட்டே கண்டுபிடித்தவன் நான் தான். நான் உருட்டிய உருட்டில்தான் பாரத போரே நடந்தது. என் அன்பு மருமகன்களே, என்னிடம் இருந்து எடுத்துக்கொண்ட தீய குணங்களை விட்டுவிடுங்கள். என்னால் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்ட நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் எடுக்க மறந்தீர்கள்? வருத்தமாக இருக்கிறது எனக்கு. ஒரு பக்கம் என் நாடு, என் குலத்தையே உணவின்றி ஒவ்வொருவராய் அழித்த பீஷ்மரின் குலவம்சம் அழிய வேண்டும் என்கிற வெறி. இன்னொரு பக்கம் நீ எந்த எண்ணெய் நினைத்து உருட்டுகிறாயோ அந்த எண்ணெய் நான் வந்து விழுவேன் என்று கூறிய என் தந்தையின் எலும்பினால் செய்யப்பட்ட மாய பகடை ஒரு பக்கம். நான் புத்திசாலி, தந்திர நிபுணன், யாரையுமே நேரடியாக எதிர்க்காமல் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தேன். மாய பகடையை உருட்டினேன். பகடை ஆட்டம் பகை வளர்க்கும் ஆட்டம் என்று சொன்னான் தர்மன். விளையாட வைத்தேன், சதிவலையில் சிக்க வைத்தேன் பாண்டவர்களை என் மதி கூர்மையால். பொன் பொருள் தம்பிமார் திரௌபதி என எல்லாரையும் வைத்திருந்தான். என் திட்டங்களால் எதிரிகளை தகர்த்தேன். துரியோதனன் கட்டி அணைத்து சொன்னான், ஆசை தணித்தாயடா உயிர் மாமனே, நெடுநாள் பகை தீர்ந்ததடா என்றான். ஹா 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 ஹா. தர்மம் தோற்றது என்று நினைத்தார்கள். அப்படி இல்லை. அர்ஜுனன் சொன்னதை போல் தர்மத்தின் வாழ்வுதானே சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் என்னும் இம்மை மறுமை இந்த உலகம் நம்மாலே கற்கும் என்று சூழ்ச்சி செய்து தர்மத்தை நிலைநாட்டினான் கிருஷ்ணன். கிருஷ்ணனே பாண்டவர்களை வெற்றி பெற வைத்தான். கிருஷ்ணனே வாக்குமூலம் கொடுத்தான். போரில் வெல்வதற்காக நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மமாகும் போது தன் குலத்தையே நாசம் செய்த பீஷ்மரின் குலத்தை அழிக்க சகுனி செய்த ஒவ்வொரு செயலும் நல்லதுதான், தர்மம் தான். கிருஷ்ணனே வாக்குமூலம் கொடுத்து விட்டான். கொண்டாடுவோம் சகுனியை.